Hi friends, welcome to my channel en azhagana veedu. இன்றைக்கி இந்த வீடியோவில் என்னோடய நவராத்திரி வேலைகளையும் முதல் நாள் நவராத்திரி பூஜையும் பார்க்கலாம். கொலுப்படியில் வந்து பொம்மையெல்லாம் ஏற்கனவே செட் பண்ணி வச்சாச்சு. கொலுப்படிக்கு கீழே தான் வந்து குடியாத்தம் கோயில் திருவிழா வந்து தீம் வந்து வைக்க போகிறோம். அதனால் வந்து அது வைக்கிறதுக்கு முன்னால் இங்கே மேலே இருக்க ஊஞ்சலில் வந்து சாமியை வந்து அலங்காரம் பண்ணிவிட்டு வச்சிட போகிறேன். இந்த வருஷம் ஊஞ்சலில் வந்து அன்னபூர்ணி அலங்காரம் வந்து செய்ய போகிறோம். இதுக்காக வந்து மூணு சொம்பு வந்து வச்சுட்டேன் ஹைட்டுக்காக. அதை வந்து பார்த்திங்கன்னா டபுள் ஸ்டிக்கர் வந்து அடியிலேருந்து எல்லா இடத்துலையுமே வந்து போட்டு வச்சுருக்கேன். உள்ளே வந்து பச்சரிசி வந்து கொட்டி வச்சுருக்கேன். ஊஞ்சல் ஆடக்குள்ளே வந்து சொம்பு வந்து அசையக்கூடாது, அதனால் வந்து டபுள் ஸ்டிக்கர் வந்து ஒட்டியிருக்கேன். அதுக்கப்புறம் வெயிட் இருக்கணுன்றதுக்காக அரிசி வந்து போட்டு வச்சுருக்கேன். மேலே இருக்கிற ஒரு சொம்பில் மட்டும் ஒரு கோல் வந்து கட்டிடுறேன். சாரீ வந்து பார்த்திங்கன்னா இதுக்கு வந்து ஒரு பட்டு ஷால் தான் வந்து எடுத்து வச்சுருக்கேன். அது வந்து பாதி அளவுக்கு வந்து ஃப்ளிட் வச்சுட்டு ரெண்டாக வந்து மடித்து வச்சுட்டேன். சென்டர் பாகத்தை அப்படியே வந்து நடுவில் இருக்கிற சொம்பில் வச்சுட்டு பின் பண்ணிடுறேன். இப்போ இந்த ரெண்டு சைடு இருக்கிற ஃப்ளிட்டை வந்து விரித்து விட்டுடலாம். பேலன்ஸ் இருக்கிற பின்னால் இருக்கிற கிளாத்தில் வந்து முந்தானி போல் வந்து போட்டுடலாம். அதுக்கு முன்னால் வந்து கை கால் இதெல்லாம் வந்து அட்டாச் பண்ணிக்கலாம். அன்னபூரணி ஃபோட்டோவில் வந்து பார்த்திங்கன்னா பத்மாசனத்தில் தான் வந்து உட்காந்துருப்பாங்க. அதனால் வந்து கால் வந்து அதை போல் வந்து தனியாக வந்து வேறு கிளாத் எடுத்து அதுக்கு கவர் பண்ணிவிட்டு இது போல் வந்து எடுத்து வச்சுருக்கேன். கால் வந்து அப்படியே வந்து அந்த சாரியோட ஃப்ளிட் மேலே வச்சு செட் பண்ணியாச்சு. கைக்கும் வந்து அதே கலர்லேயே வந்து கிளாத் வந்து எடுத்துகிட்டு ப்ளவுஸ் போல் வந்து செட் பண்ணிவிட்டு கை வந்து அட்டாச் பண்ணிட போகிறேன். இந்த ஃபோட்டோவில் வந்து பார்த்திங்கன்னா வந்து அன்னபூர்ணி வந்து கையில் வந்து சொம்பும் இன்னொரு கையில் வந்து கரண்டியும் வந்து வச்சுருப்பாங்க. அதுக்காக இது போல் ஒரு சொம்பில் கோல்டு கலர் பேப்பர் வந்து கவர் பண்ணியிருக்கேன். ஒரு உடன் கரண்டியில் வந்து கோல்டு பேப்பர் வந்துட்டு சுற்றி வச்சுருக்கேன். இப்போ இது ரெண்டு கையிலையும் வந்து வச்சுட்டு அட்டாச் பண்ணிடலாம். அதுக்கு முன்னால் கை வந்து செட் பண்ணிவிட்டு ஃப்ரண்ட் போர்ஷன்லாம் வந்து கவர் பண்ணிடலாம். பேக் சைடில் இருக்கிற கிளாத்தில் வந்து முந்தானி போல் வந்து போட்டு விட்டுடலாம். இடுப்பில் வந்து ஒடியான போல் ஒரு லேஸ் வந்து கட்டியிருக்கேன். இதுக்கு மேலே ஜுவல்ஸ்லாம் வந்து போட்டு விட்டுடலாம். அதுக்கப்புறம் சொம்புக்கு மேலே வந்து தேங்காய் வச்சுட்டு முகம் வச்சுட்டு இப்போ எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். ஓரளவுக்கு இந்த அன்னபூர்ணி அம்மன் ஃபோட்டோவில் இருக்கிற மாதிரியே வந்து பார்த்து பார்த்து செஞ்சுருக்கேன். நீங்கள் இப்போ பார்த்துட்டு சொல்லுங்கள். ஒரு கையில் வந்து கரண்டி வந்து ரப்பர் பேண்ட் போட்டு அட்டாச் பண்ணிட்டேன். இன்னொரு கையில் வந்து சொம்பு வந்து அட்டாச் பண்ணால் கொஞ்சம் வெயிட்டு தாங்கலை, அதனால் வந்து சொம்பு வந்து மடியில் வந்து வச்சிட்டோம். இந்த வருஷம் நவராத்திரி கோலுக்கு ஊஞ்சல் மேலே அன்னபூரணி ரெடி ஆயிட்டாங்க.
லாஸ்ட் இயர் வந்து இதே ஊஞ்சலில் வராகி அம்மன் வந்து செட் பண்ணியிருந்தோம். அதுக்கும் போன வருஷம் வந்து காமாட்சி அம்மன் வந்து அலங்காரம் பண்ணியிருந்தோம். அன்னபூர்ணியை அழகாக ரெடி பண்ணியாச்சு. இது ஒரு கிளாத் போட்டு கவர் பண்ணி வச்சுட்டு இதுக்கு கீழே இருக்கிற பிளேஸில் தான் வந்து திருவிழா தீம் வந்து செய்ய போகிறோம். நவராத்திரிக்கு வந்து பார்த்திங்கன்னா நவதானியம் வந்து முளை விட்டு செடி வந்து வைப்பாங்க. அதுக்காக நவதானியம் வந்து செட்டு வந்து வாங்கிட்டு வந்திருக்கேன். கோதுமை சூரியன், நெல் சந்திரன், துவரை அங்காரகன், பச்சைப்பயிறு புதன், கடலை குரு, மொச்சை சுக்கிரன், எள்ளு சனி, கருப்பு உளுந்து ராகு, கொள்ளு கேது. புதன்கிழமை அமாவாசை. அமாவாசை அன்னைக்கு தான் வந்துட்டு கலசம் வைக்கணும். அதுக்கப்புறம் நவதானியம் வந்துட்டு மண்ணில் வந்து போடணும் முளை கட்டினதை. இன்றைக்கி திங்கக்கிழமை. இன்றைக்கே வந்து நான் இதெல்லாமே வந்து போட்டு ஊற வைக்க போகிறேன். ஒரு நாள் ஃபுல்லாக ஊறினதுக்கப்புறம் செவ்வாய்க்கிழமை அன்றைக்கி தண்ணியெல்லாம் எடுத்துகிட்டு மூடி வைக்கலாம். நல்லா முளை வந்துடும். புதன்கிழமை அன்றைக்கி மண்ணில் வந்து போடலாம். நவதானியம்னு சொன்னாலே வந்து நவகிரகங்களுக்கு உரிய தானியத்தை தான் வந்து நம்ம முளை விட்டு செடி வந்து வளர வைக்கணும். கம்பு கேழ்வரெல்லாம் வந்து நவதானியத்தில் கிடையாது. கம்பு கேழ்வரகுலாம் முளை விட்டு நம்ம பார்க்கில் வேணால் புல் போல் வந்து வைக்கலாம். என்கிட்ட இருக்க இந்த பெரிய குத்து விளக்கு எப்போதுமே வந்து நவராத்திரியில் ஒவ்வொரு நாள் ஒவ்வொரு அலங்காரம் வந்து செஞ்சு வைப்பேன். குத்து விளக்கை அதுக்காக வந்து ரெடி பண்ணி வைக்கிறேன். உள்ளார வந்து நிறைய கிளாத்லாம் கொடுத்துட்டு மேலே வந்து அவங்களுக்கு அழகாக ஒரு ஸ்கர்ட்டு போல் வந்து போட்டு விட்டாச்சு. அதுக்கப்புறம் வந்து எல்லோ கலர் பட்டு ஷால் எடுத்து அதை வந்து சாரீ போல் வந்து கட்டி விட்டாச்சு. முதல் நாள் வியாழக்கிழமை வருது இல்லையா, அதனால் வந்து எல்லோ கலரில் வந்து சாரீ வந்து போட்டிருக்கோம். கொலுப்படியில் எப்போதுமே மண் சோப்பு வந்து வைப்போம். அதுக்கு வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப பழசாக இருந்தது. அதனால் வந்து கொஞ்சம் செம்மண் வந்து தண்ணியில் வந்து கரைச்சிட்டு ஒரு துணியில் வந்து எடுத்து ஃபுல்லாக வந்து பூசி விட்டுட்டு அதுக்கப்புறம் வந்து பெயிண்டில் வந்து கோலம் வந்து போட்டு விட்டுட்டேன். ஏற்கனவே லாஸ்ட் வீடியோவிலே வந்து திருவிழா தீம் ஒர்க்குக்காக வந்து நிறைய திங்ஸ்லாம் வந்து ரெடி பண்ணியிருந்தோம். இப்போ வந்து சில இதெல்லாம் வந்து கலர் பண்ணுற ஒர்க்கெல்லாம் வந்து இருக்குது. திருவிழா தீம் செய்கிறதுக்கு இது போல் தெர்மாக்கோல் ஷீட் எடுத்துகிட்டு அதில் தான் வந்து கோயிலெலாம் செட் பண்ணிவிட்டு ரோடெல்லாம் வந்து செட் பண்ணிகிட்டு இருக்கோம். இது சிரசு திருவிழான்றதுனால சிரசை வந்து தூக்கிட்டு போகிற போல் வந்துட்டு செட் பண்ணணும். கோயில் உள்ளே வந்து பார்த்திங்கன்னா இது போல் கோலம்லாம் வந்து பிரிண்ட் அவுட் எடுத்துகிட்டு வந்துட்டு அது போல் வந்து அதில் வந்து ஸ்டிக் பண்ணியிருக்கோம். ஏற்கனவே கொடி மரம் செஞ்சுருந்தோம் இல்லையா, அதெல்லாம் வந்து வச்சாச்சு. அந்த கோயிலில் எந்த இது எங்கெங்கே இருக்குமோ அதே போல் வந்து செட் பண்ணி வச்சுருக்கோம். கோயிலில் அம்மன் வந்து சிலைக்கு ஒரு பித்தளை சிலை வந்து வச்சுட்டேன். அதே போல் பக்கத்தில் இருக்கிற பிளேஸில் வந்து பார்த்திங்கன்னா சிரசு வந்து எடுத்துகிட்டு வந்து அங்கே வந்து ஒரு கட்டை போல் இருக்கும். அந்த கட்டையில் வந்துட்டு சாமிக்கு வந்து சாரீ போல் கட்டிட்டு அந்த சிரசு மட்டும் தலையில் வந்து தலையாக வந்து வச்சுருப்பாங்க. அதை தான் வந்து அதே போலே வந்து நான் ஒரு சின்ன கட்டையில் சாரீ வந்து கட்டிட்டு அந்த சிரசு வந்து அதுக்கு மேலே வந்து ஸ்டிக் பண்ணி வச்சுருக்கேன்.
ஊதுவத்தி பாக்ஸில் வந்து ஊதுவத்தி வைக்கிறதுக்காக இது போல் ஒரு சின்ன ஸ்டாண்டு வந்து கொடுப்பாங்க. அந்த ஸ்டாண்டில் தான் வந்துட்டு நான் வந்து சாரீ போல் வந்து கட்டிட்டு அந்த சிரசு வந்துட்டு மேலே வச்சுருக்கேன். இப்போ உள்ளார வைக்கிறதெல்லாம் வந்து வச்சுட்டு அதுக்கப்புறம் வந்து மேலே டாப் வச்சுட்டு கோபுரம் வந்து வைக்கலாம். அது தனியாக வந்து ரெடி பண்ணி வச்சுருக்கோம். அதை அப்படியே வந்து மேலே வச்சு க்ளூ வச்சு ஒட்டிட வேண்டியது தான். ஒரு சைடில் வந்து ரோடு போல் போட்டுட்டு அந்த ரோட்டில் வந்து சிரசு வந்து எடுத்துகிட்டு வர மாதிரியும் செட் பண்ணியிருக்கோம். அந்த சிரசை எடுத்துகிட்டு வரக்குள்ளே புலியாட்டம், சிலம்பாட்டம், கரகாட்டம் இதெல்லாம் வந்து ஆடிட்டு வருவாங்க. அதுக்கேற்ற மாதிரி பொம்மை வந்து கிடைக்கல. அதனால் அதெல்லாம் வந்து பிரிண்ட் அவுட் எடுத்து அதுவும் வந்து அங்கே ஒரு சார்ட் பேப்பரில் ஒட்டிட்டு பின்னால் வந்து க்ளூ வச்சுட்டு டூத் பிக் வந்து ஸ்டிக் பண்ணிட்டு அதை வந்து தர்மாக்கோலில் இன்சர்ட் பண்ணிட்டேன். பிரிண்ட் அவுட் எடுத்துகிட்டு வந்து கோலத்தெல்லாம் வந்து கட் பண்ணிவிட்டு எடுத்து வீடுங்கள்லாம் இருக்கும் இல்லையா, வீட்டுக்கு வெளியில் வாசலில் வந்து கோலம் போட்ட போல் அழகாக வந்து ஸ்டிக் பண்ணியாச்சு. தர்மக்கோல் அடியில் வந்து பார்த்திங்கன்னா ஃபுல்லாக வந்து பெயிண்டிங் வந்து கொடுத்துருக்கோம். காலையிலேருந்து கொலு வேலை வந்து செஞ்சுட்டு இருந்ததுனால கொஞ்சம் டயர்டாகிடுச்சு. அதனால் ஈவினிங் வந்து கொஞ்சம் நேரம் மாடி தோட்டத்தில் போயிட்டு ரிலாக்ஸ் பண்ணிக்கிட்டோம். ஈவினிங் அஞ்சு மணிக்கு சூரியன் வந்து மறைய போகுது. வெயில் பார்க்கறதுக்கு பாருங்கள் அவ்வளோ அழகாக இருக்குது, கலர்ஃபுல்லாக இருக்குது. கொலு ஆரம்பித்ததுலேருந்து கொஞ்சம் செடியெலாம் வந்து சரியாக பராமரிக்க முடியாது, தண்ணி மட்டும்தான் வந்து விட முடியும். அதனால் இப்போயே வந்து கொஞ்சம் க்ளீன் பண்ணிவிட்டு செடிக்கெலாம் தண்ணி விட்டுட்டு வந்துட்டோம். இப்போதைக்கு புடலங்காய் தான் வந்து காய்ச்சி தொங்கிட்டு இருக்குது. லாஸ்ட் இயர் கொலுவில் வந்து ஷீரடி சாய்பாபா கோயில் தீம் வந்து பண்ணியிருந்தோம். அது வந்து இப்போ மாடியில் வந்து வச்சிட போகிறோம். அது வந்து வீணாக போகலை, நல்லா தான் இருக்குது. அதனால் அப்படியே வந்து அதை செட் பண்ணிட போகிறோம். அதுக்கு முந்தின வருஷம் பார்த்திங்கன்னா அறுபடை வீடு வந்து ஸ்டாரில் வந்து செட் பண்ணியிருந்தோம். அதுவும் வந்து நல்லா இருக்குது. அதனால் அதையும் வந்து அப்படியே வந்து வச்சிட போகிறோம். அதுக்கப்புறம் ஏற்கனவே வந்து எங்ககிட்ட வந்து வில்லேஜ் செட்டு வந்து இருக்கும். அதுக்காக அதுக்கு கொஞ்சம் வந்து தர்மக்கோல்லாம் வந்து உடஞ்சி போச்சு. அதனால் அதுக்கு புதுசாக வந்து பெயிண்ட் பண்ணிவிட்டு அது வந்துட்டு செட் பண்ணிகிட்டு இருந்தோம். மாடி மேலே இருக்கிற கொலு பொம்மையெல்லாம் வந்து அழகாக வந்து செட் பண்ணி வச்சாச்சு. அடுத்தது புதன்கிழமை அமாவாசை அன்னைக்கு கொலு வேலையெல்லாம் என்ன செஞ்சேன்னு பார்க்கலாம். பூஜை ரூமை க்ளீன் பண்ணிவிட்டு விளக்கெல்லாம் வந்து வாஷ் பண்ணி எடுத்து வச்சுட்டு நல்லா தொடச்சிட்டு அதுக்கப்புறமா வந்து மஞ்சள் குங்குமம்லாம் வந்து வச்சு வச்சுட்டேன். இன்றைக்கி அமாவாசைன்றதுனால இன்றைக்கி தான் வந்து கலசம் வைக்கணும். அதனால் கலசம் வைக்கிறதுக்கு ஈவினிங் வந்து வைக்க போகிறேன். அதுக்காக மண்டபம்லாம் வந்து எடுத்துகிட்டு தொடச்சிட்டு க்ளீன் பண்ணிவிட்டு மாக்கோலம் வந்து போட்டு விட்டுட்டேன். பூஜை ரூம்லேயும் வந்துட்டு சாமி ஃபோட்டோலாம் தொடச்சிட்டு நல்லா க்ளீன் பண்ணிவிட்டு மாக்கோலம் வந்து போட்டு விட்டுட்டேன்.
இன்றைக்கி ஈவினிங் வந்து கலசம் வந்து ரெடி பண்ணி வச்சுட்டு நாளைக்கு காலையிலேருந்து பூஜையை வந்து ஆரம்பிக்கலாம். நவதானியமும் வந்து ஊற போட்டு இருந்ததை நேற்றே வந்து தண்ணியை இருத்துட்டு முளை கட்டி வச்சுட்டேன். அதையும் வந்து மண்ணில் போட்டுடலாம். இந்த பூவை வச்சு தான் வந்து மண்டபம் வந்து அலங்காரம் பண்ண போகிறேன். என்கிட்ட வந்து ரெடிமேடாக ஒரு கலசம் செட்டு வந்து இருக்கும். அதில் வந்து பார்த்திங்கன்னா வராகி அம்மன் முகம் வச்சு லாஸ்ட் இயர் செஞ்சேன் இல்லையா, அதை வந்து செட் பண்ணிட்டேன். கலசம் ரெடி பண்ணுறதுக்கு முன்னே மஞ்சள் பிள்ளையார் வந்து பிடிச்சி வச்சுட்டேன். ஈவினிங் ஆறு மணி ஆனதும் கலசம் வந்து அலங்காரம் பண்ண போகிறேன். இப்போ வந்து கலசம் அலங்காரம் பண்ணதுக்கு கலச சொம்பு, கலச நூல், சாமியோட முகம், அதுக்கு செய் போடுறதுக்கு பாவாடை, தேங்காய், மா இலை, கலசத்துள்ள போட குங்குமப்பூ, காயின்ஸு, அப்புறம் ஏலக்காய், பச்சை கற்பூரம், மஞ்சள் குங்குமம், பச்சரிசி எல்லாம் எடுத்து வச்சுட்டேன். இப்போ கலசம் ரெடி பண்ணியாச்சு. இதுக்கு முகம் வச்சுட்டு பாவாடை வந்து கட்டி விட்டுட்டேன். இப்போ அப்படியே எடுத்துகிட்டு போய் மண்டபத்தில் வந்து வச்சிட போகிறேன். காலையில் பூஜை செய்கிறதுக்கு எல்லாம் வந்து ரெடி பண்ணியாச்சு. நவதானியம் நல்லா முளை விட்டு வந்திருக்கு. இதை வந்து மண்ணில் வந்து போட்டுடலாம். மணல் வந்து ஒரு பாத்திரத்தில் எடுத்து வச்சுருக்கேன். அதில் வந்து தண்ணி ஊற்றி வச்சுருக்கேன். நல்லா அது மேலே போட்டுட்டேன் நல்லா செடி வந்து வளர்ந்துடும். அடுத்தது வியாழக்கிழமை நவராத்திரி முதல் நாள் Vlog வந்து பார்க்கலாம். இன்றைக்கி நவராத்திரி முதல் நாள். எல்லாருக்கும் நவராத்திரி வாழ்த்துக்கள். இன்றைக்கி முதல் நாளுன்றதுனால பூஜை வேலை நிறையா இருக்கும். அதனால் வந்து இன்றைக்கி லஞ்சு வந்து ரெடி பண்ணி கொடுக்கல காலையில். அதனால் காலையில் வந்து கிச்சனில் கொஞ்சம் வேலை கம்மியாக இருந்தது. வெளியில் வந்து கோலம் போட்டுட்டு வாசலில் வந்து மஞ்சள் குங்குமம்லாம் வச்சு எலுமிச்சை பழம்லாம் வந்து வச்சுட்டேன். இன்றைக்கி முதல் நாள் சாமியோட பேர் மகேஸ்வரி. இன்றைக்கி மல்லிப்பூவும் வில்வத்தையும் வந்து அர்ச்சனை பண்ணணும். கலசத்துக்கு கொஞ்சம் மல்லிப்பூ கட்டி வந்து போட்டிருக்கேன். அதுக்கப்புறம் வந்து துர்கா, லட்சுமி, சரஸ்வதி, விநாயகர் இவங்களுக்கு வந்து அபிஷேகம் வந்து பண்ணணும். இன்றைக்கி அபிஷேகத்துக்கு வந்து பார்த்திங்கன்னா அரிசி மாவு வந்து எடுத்து வச்சுருக்கேன். அபிஷேகத்துக்கு தேவையானதெல்லாம் வந்து எடுத்து வச்சாச்சு. சாமி ஃபோட்டோக்கெலாம் வந்து பூ வச்சுட்டு விளக்குக்கெலாம் வந்து எண்ணெய் ஊற்றி திரி போட்டு பூஜைக்கு தேவையான ஒர்க்கெல்லாம் வந்து முடித்தாச்சு. இன்றைக்கி காலையில் பூஜைக்கு நைவேத்தியம் வெண்பொங்கல், பிரேக்ஃபாஸ்ட்டுக்கும் இதே தான் வந்து வச்சுக்க போகிறேன். அதுக்காக சட்னி வந்து அரைச்சி வச்சுட்டேன். அரிசி மாவால் துர்கா, லட்சுமி, சரஸ்வதிக்கு அபிஷேகம் பண்ணிவிட்டு பூவெல்லாம் வச்சுட்டு ரெடி பண்ணிட்டேன். அடுத்தது நைவேத்தியம் பண்ணிவிட்டு மல்லிப்பூவாலையும் வில்வத்தாலையும் அர்ச்சனை பண்ணியாச்சு. நவராத்திரி முதல் நாள் காலையில் பூஜை நல்லபடியாக வந்து முடிஞ்சுது.
காலையிலே ஒரு சின்ன பொண்ணு வந்தது. அவங்களுக்கு வந்து பாத பூஜை பண்ணி கிஃப்ட் வந்து கொடுத்தாச்சு. ஈவினிங் பூஜைக்கு குத்து விளக்கை வந்து அலங்காரம் பண்ண போகிறோம். ஏற்கனவே வந்து எல்லோ கலரில் சாரீ போல் கட்டி வச்சாச்சு. இன்றைக்கி வந்து பூவால் வந்து அலங்காரம் பண்ண போகிறேன். சாமந்தி பூவும் ரோஜா பூவும் மாற்றி மாற்றி வச்சு கோத்துட்டு குத்து விளக்குக்கு அலங்காரம் பண்ணியாச்சு. அதே போல் அன்னபூர்ணிக்கும் ஒரு மாலை வந்து கட்டி போட்டாச்சு. அடுத்தது ஈவினிங் பூஜைக்கு தேவையானதெல்லாம் வந்து ரெடி பண்ணிட்டேன். கொலு பார்க்க வரவங்களுக்கு ஜமுக்காலம் வந்து விரித்து வச்சாச்சு. குத்து விளக்குக்கு முன்னால் உருளி பாத்திரத்தில் பூ போட்டு டெக்கரேஷன் பண்ணி வச்சுருக்கேன். இப்போ கீழே இருக்கிற கொலுவை மட்டும் வந்து ஃபுல்லாக ஒரு வியூ பார்க்கலாம். அடுத்த வீடியோவில் வந்து நான் திருவிழா தீம் வந்து எப்படி வந்து செஞ்சுருக்கேன்றதை நம்ம போய் பார்க்கலாம். ஊஞ்சலில் அன்னபூரணி, அதுக்கு கீழே திருவிழா நடக்குது. அதுக்கப்புறம் கொலுப்படி, இந்த இடத்துல சின்னதாக கொஞ்சம் ஸ்டெப் வச்சுட்டு இங்கே கொஞ்சம் பொம்மை வச்சுருக்கேன். இந்த கட்டை வந்து பார்த்திங்கன்னா வன்னி மரம்னு சொல்லுவாங்க. அந்த வன்னி மரத்தில் வந்து குழி போட்டு விளக்கு வந்து ஏற்றி ஏற்றி வைக்கலாம் அகல் விளக்கில். இது வந்து துர்க்கைக்கு உகந்தது. இது நவராத்திரி அப்போ நான் வந்து எடுத்து ஏற்றி வைப்பேன். இன்றைக்கி அரிசி மாவால் புள்ளி வச்ச கோலம் போடணும். அதுக்காக ஒரு போர்டில் வந்து கோலம் போட்டு வச்சுருக்கேன். ஃபைவ் தேர்ட்டி ஆனதும் கொலுவில் வந்து எல்லாம் லைட்லாம் போட்டுட்டு விளக்கு ஏற்றிட்டு ஈவினிங் பூஜை வந்து ஆரம்பித்தாச்சு. ஈவினிங் வந்து இன்றைக்கி பார்த்திங்கன்னா காராமணி சுண்டல் வந்து செஞ்சுருக்கேன். திருவிழா கொலுவில் வந்து லைட்லாம் போட்டோன்னே பார்க்கவே ரொம்ப அழகாக இருந்தது. அடுத்து வர போகிற வீடியோவில் நம்ம குடியாத்தம் சிரசு திருவிழாவை பார்க்கலாம். ஈவினிங்கும் மல்லிகைப்பூவும் வில்வத்தாலையும் வந்து அர்ச்சனை பண்ணிவிட்டு பூஜை வந்து முடித்தாச்சு. அதுக்கப்புறம் கொலு பார்க்க வந்தவங்களுக்கு தாம்பூலம் கொடுத்துட்டு அவங்க கூட வந்து பேசிகிட்டு இருந்தாச்சு. கடைசியாக ஆலங்கரைச்சி வெளியில் விட்டுட்டு நவராத்திரி முதல் நாள் பூஜையை முடித்தாச்சு. இந்த விலாகை இங்கே முடிக்கிறேன். இந்த வீடியோ வந்து உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங். Bye bye.